ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று ஆண்டாள் நாச்சியாராலும் தாவியன்றுலகமெல்லாம் தடைவிழாக் கொண்டையந்தாய் சேவியேன் உன்னையல்லால் சிக்கனச் செங்கண்மாலே என்று தொண்டரடிப்புடியாழ்வாராலும் மாவலி வேள்வியில் மானுருவாய் சென்று மூவடி தாயென்று இறந்த இம்மண்ணினை ஓரடியிட்டு இரண்டாமடி தன்னிலே தாவடியிட்டானாடின்று முற்றும் தரணி அளந்தானாடின்று முற்றும் என்று பெரியாழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திரிகோண திரிவிக்ரமமூர்த்தியின் திருச்சாளக்கிராமம் அற்புதமாக முக்கோண வடிவில் அமைந்து தன் திருமேனியில் அகன்ற இரண்டு வதனங்களையும் அதில் இரண்டிரண்டு சக்கரங்களாக உன்னதமான பெரிய சக்கரங்கள் நான்கையும் கொண்டு சங்கம் சக்கரம் பத்மம் கதை முதலிய மங்களமான சின்னங்களையும் கொண்டு விளங்குகின்ற இந்த திரிகோண திருவிக்கிரமனை சேவித்து வாழ்வில் வெற்றி பெறுவோமா.